விருதுநகர் சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது புரோட்டா தான். பழைய மக்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது காமராஜர் தான் ஞாபகத்தில் வருவாங்க. இப்போ பொறுத்தவரை விருதுநகர்லேருந்து ஹ ஹைவேல போகிறவங்களுக்கு ஞாபகம் வருது இந்த ராணி நர்சரி கார்டன் தான் அங்கே அதிக பேர்த்துக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த நர்சரி வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக என்னோடய அப்பா மூலமாக என்னோடய தாத்தா மூலமாக ரன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நிறையா செடிகளை நாங்களே உற்பத்தி பண்ணுறோம். வெளியூர்லேருந்து நிறையா செடி வாங்கி வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம். இது வந்து ஒரு கரிசல் காடு தான். இதில் மண் நல்ல அதிக எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால எந்த செடி வச்சாலும் நல்லா வருது. இந்த செடியை கொண்டு போய் வெளியூரில் எங்கே வேணாலும் வைங்க, நல்லா வந்துடும். இதே இது ஊட்டியில் இருக்க செடியை வெளியே எங்கேயாவது வாங்கி வச்சிங்கன்னா, அது சப்போஸ் இந்த சென்னையில் வைக்க வாங்கி வைப்பாங்க, மதுரையில் வாங்கி வச்சுருப்பாங்க, அந்த செடி வந்து சரியாக இருக்காது. ஏன்னா அங்கே இருக்க மண் வந்து சரியாக இருக்காது. இந்த கரிசல் மண் வந்து அதிக சத்து இருக்குது. அதனால் இங்கே இருக்க செடியை எந்த ஊர் கொண்டு போய் வச்சாலும் நல்லா வந்துடுது. இதே இது ஃபாரினில் கொண்டு போய் வச்சுருந்தால் கூட நல்லா வந்துடுது. அந்த அளவுக்கு நாங்கள் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இங்கே இருக்க செடிகளில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். பூச்செடி இருக்குது, மரக்கன்றுகள் இருக்குது. மெடிசன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா சிறியானங்க, வேம்பு, துளசி, தூதுவளை, இன்சுலின். சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு அதே பேர் இன்சுலின் இன்ஜெக்ஷன் நிறைய பேர் போடுவாங்க. அந்த செடி வந்து எங்கிட்ட இருக்குது. ஒரு செடியை வச்சாலே நார்மலாகவே எந்த செடி வளர்க்க முடியுமோ அந்த மாதிரியே இந்த இன்சுலின் செடி வளருது. இன்சுலின் பார்த்திங்கன்னா நார்மலாகவே ரெண்டு இலையை சாப்பிட்டாலே சுகர் வந்து கண்ட்ரோல் கொடுக்குது. தினமும் காலையில் ரெண்டு இலையை சாப்பிடுங்க. இன்ஜெக்ஷன் போகிற மாதிரி தான் இதுவும். ரெண்டு இலையை சாப்பிட்டோம்னா சரியாயிரும். இலை வந்து சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் சர்க்கரை வியாதி இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. இந்த இலை யார் வேணாலும் சாப்பிட்லாம். சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. Full and full normal medicine மாதிரியே தான் இருக்கும். இயற்கை மூலமாக வரக்கூடிய மெடிசன் தான் இந்த இன்சுலின் செடின்றது. சிறியானங்க பார்த்திங்கன்னா விஷக்கடிக்கு நல்ல உகந்த செடி. பாம்பு கடி, தேள், இந்த மாதிரி எவ்வளோ கொடிய விஷம் இருந்தாலும் இந்த செடி வந்து அந்த விஷத்தை முறிச்சிரும். அதே பொதுவாக பார்த்திங்கன்னா சில பேர் வெயில் அலைஞ்சிட்டு வந்திருப்பாங்க. சில பேருக்கு வந்து மூஞ்சில் பரு இந்த மாதிரி ஏதாவது புற்றுநோய், தோல் நோய் இந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கும். இந்த மாதிரி இலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், சாப்பிட்லாம். வயிற்று பூச்சிக்கு நல்லாயிருக்கும். வாயில் ஸ்மெல் வர்றதுக்கெல்லாம் கட்டுப்படுத்தும். இதை கசக்கி வச்சோம்னா தேள் கடி, பாம்பு கடி, எந்த கடியாக இருந்தாலும் எவ்வளோ விஷம் இருந்தாலும் முறிச்சிரும். பச்சளையும் இருக்குது. பச்சளையை பொறுத்தவரையும் ஃபஸ்ட் எய்டு மாதிரி தான் இதுவும். பச்சளை செடியும் யூஸ் பண்ணுறாங்க. அந்த செடி என்கிட்ட இருக்குது. துளசியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. விஷ்ணு துளசின்பாங்க, ராமர் துளசின்பாங்க. எல்லா வெரைட்டியும் என்கிட்ட இருக்குது. அதோடு சேர்த்து கனிகளும் நாங்கள் விற்கிறோம். கனிகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா கொய்யா, மாதுளை, சப்போட்டா, இந்த சீத்தா, மாதுளை. மாதுளையில் ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. சீட்லெஸ் செடிகளும் விற்கிறோம். கொய்யா பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டில் லக்னோ ஃபார்ட்டி நைன் வெரைட்டியும் விற்கிறோம். அதே மாதிரி சிகப்பு கொய்யா, வயலட் கொய்யா ரெண்டு வெரைட்டி தனித்தனியாக சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கொய்யா வந்து ஒரு வருஷத்தில் காய்க்கிற மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. மாதுளை பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர்க்குள்ளே க நல்ல பலன் கிடச்சிரும். மா, சப்போட்டா இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு வருஷத்தில் கிடைக்கிற மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. ஒரு வருஷத்தில் கிடைக்கிற மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மரக்கன்று இருக்குது. மரக்கன்று வந்து நிழல் தரக்கூடிய நல்ல மரக்கன்றுகள் இருக்குது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி காசு ஆகணும், அதாவது பின்னாடி உங்களுக்கு யூஸாக இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நிலக்கதவு சரி, அதாவது விண்டோ இந்த மாதிரி செய்கிறதுக்கான மரங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா தேக்கு, ரோஸ்வுட்டு, தானி, சரக்கொன்றை, வேங்கை இந்த மாதிரி செடியும் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி செடியை பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழித்து கட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறப்ப நல்ல அமௌண்ட் உங்களுக்கு உங்கள் கை கிடைக்குது. இந்த செடிகள் வந்து நல்ல தரமாக இருக்கிறதுனால எந்த இடத்துல வச்சாலும் கரெக்டாக வந்துடுது. நல்லா கரெக்டான முறையில் பலன் எதிர்பார்த்துறாங்க. எதிர்பார்த்த பலனை விட அதிகமாகவே கிடச்சிருது. பூச்செடிகளை பார்த்திங்கன்னா நிழலில் வைக்கிறதுக்கு செடிகள் இருக்குது, வெயில் படுற இடத்துல வைக்கிறவங்களுக்கு செடி இருக்குது. பூச்செடியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன சின்ன பூவாக வைக்கிற பார்டருக்கு வைக்கிறதுக்கு இருக்குது. இல்லை கேர்ள்ஸ் தலையில் வைக்கிறது மாதிரி ரோஸ், மல்லி, கனகாம்பரம் இந்த மாதிரி செடிகள் இருக்குது. பார்டருக்கு வைக்கிற செடிகளுக்கு நிறையா வச்சுருக்கோம். துரோண்டா, மணி பிளான்ட், மினி நந்தியாவட்டை இந்த மாதிரி நிறையா செடிகள் இருக்குது. பாருங்கள், ஒரு ட்ரிப் பாருங்கள். செடிகளை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லாமலே இருக்குது. பூச்செடிகளை செம்பருத்தின்றது ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது, நாட்டு செம்பருத்தி, கலர்ஸ் நிறையா இருக்குது. இன்டோர் பிளான்ட்டும் இருக்குது. இன்டோர் பிளான்ட்டை பொறுத்தவரையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே செடி வளர்க்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சில பேர் ஸ்டெப்பில் வச்சு வளர்க்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸ்டெப்பில் வைக்கிறவங்களுக்கும் வீட்டுக்குள்ளே வைக்கிறவங்களுக்கும் சன்லைட் வந்து அதிகமாக படாது. அதனால் இந்த செடி வராதுன்னு நினைக்கிறவங்க நிறையவே இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல செடி வைக்கிறதுக்கு என்கிட்ட நிறையா செடிகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா விசிறி வாழை, palms tree, royal plum, yellow plum இந்த மாதிரி நிறைய வெரைட்டி என்கிட்ட இருக்குது. டைபன் பைக்கா இன்டோர் பிளான்ட் வைக்கிறதுக்கான சின்ன சின்ன தொட்டியில் வைக்க இன்டோர் பிளான்ட்டு, அது இன்டோர் பிளான்ட் இன்டோர் பிளான்ட்லேயும் நல்ல உயரமாக வராமல் சின்னதாகவே வச்சு வளர்க்குறதுக்கு நல்ல நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ வெயிலில் வைக்கிறது பார்த்திங்கன்னா அடினியம் பூ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ரோஸ் கலரில் நல்லா அழகாக பூக்கும். அதோட யூஃபோர்பியா செடியும் நல்லாயிருக்கும். இந்த செடியை பார்த்திங்கன்னா நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கிறது தான். எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஜாடியில் வச்சுக்கலாம், இல்லை தரை வசதி இருந்தால் தரையிலையும் வச்சுக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். இங்கே இந்த நர்சரியை பொறுத்தவரை எந்த செடினாலும் எங்கிட்ட கிடைக்கும். இந்த செடி எங்கே கொண்டு போய் வச்சாலும் நல்ல தரமாக வந்துடும்.